வணக்கம். Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சமூக வலைத்தளங்கள், திரைகள், சிறார் எதிர்கொள்ளும் சவால்கள். எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் கந்தசாமி கங்காதரன். அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் அபரிமிதமான வேகம் இந்த அண்டவெளியில் மனித குலத்தை மிளிரச் செய்கின்றது என்பதில் வாத பிரதிவாதங்கள் கிடையாது. அந்த வகையில் ஆர்க்டிக் பிராந்தியத்தில் நடைபெறும் ஒரு நிகழ்வை உலகின் மற்றொரு முனையில் இருக்கும் நம்முன் நொடிகளில் கொண்டு வரும் தொடர்பாடல் கருவிகள் எத்துணை நன்மை தருகின்றன என்பதை வார்த்தைகளுக்குள் வரையறுத்துவிட முடியாது. எனினும் இந்த அறிவுசார் வளர்ச்சியும் எழுச்சியும் எவ்வளவு விந்தை மிக்கதோ அவ்வளவு ஆபத்துகளும் இக்கருவிகளில் பொதிந்து செறிந்துள்ளன என்பதே நிதர்சனம். இன்று நாம் அதிகம் பயன்படுத்தக்கூடிய திறன்பேசிகள், ஸ்மார்ட் போன்ஸ், கணினிகள், தொலைக்காட்சிகள் போன்றவற்றின் திரைகள், அதாவது ஸ்கிரீன், எத்துணை ஆச்சரியங்களை தாங்கி நிற்கின்றனவோ அதே அளவு ஆபத்துகளையும் மறைத்து வைத்துள்ளன என்பது அறிவியல் உலகின் வேதனையாக மாறியுள்ளது. இந்த திரைகள் எம் எதிர்கால சந்ததியின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக மாறி வருகின்றன என்ற பிரக்ஞை நம்மில் எத்தனை பேருக்குண்டு? இந்த திரைகளின் மறைவில் பொதிந்து பூதாகரமாய் எம்மை ஆக்கிரமிக்கும் ஆபத்துகள் பற்றிய ஓர் ஊடாடலாக இந்த கட்டுரை அமைகின்றது. சிறுவர்கள், குறிப்பாக ஆறு வயதுக்கும் குறைந்தோர் திறன்பேசி, கணினி, தொலைக்காட்சி போன்றவற்றின் திரைகளை பார்ப்பதன் மூலம் நிரந்தரமான மூளை வளர்ச்சி பாதிப்பு ஏற்படலாம் என பிரான்ஸ் நாட்டு ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். தொலைக்காட்சிகள், கணினிகள், கை கணினிகள் அதாவது டேப்லெட்ஸ், திறன்பேசிகள் போன்றன ஏற்கனவே இளம் தலைமுறையின் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளமை அறிவியல் ஏற்றுக்கொண்ட உண்மை. குழந்தைகள் மருத்துவம், பொது சுகாதாரம், கண் மருத்துவம், குழந்தை இளையோர் மனநல மருத்துவம், சுற்றுச்சூழல் ஆகிய துறைகள் சார்ந்த ஐந்து முன்னணி அமைப்புகள் பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு எழுதிய திறந்த மடலில் இந்த பாதிப்புகள் தொடர்பில் விவரிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால தலைமுறைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு உடனடியாகவே மாற்று யோசனைகள் முன்வைக்கப்பட வேண்டும் எனவும் அது குறித்த பொதுக் கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பதற்கு பொதுக் கொள்கைகள் அவசரமாக முன்மொழியப்பட வேண்டும் எனவும் இது குறித்து முழுமையான ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் அந்த அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. எந்த வகையான திரை ஆனாலும் அது குழந்தைகளின் தேவைகளுக்கு பொருத்தமற்றவை. இவ்வாறு திரைகளை பயன்படுத்துவதானது குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை மிக மோசமாக பாதிக்கின்றது. நீண்ட நேரம் திரைகளை பயன்படுத்துவது பல்வேறு சுகாதார கேடுகளை விளைவிக்கும் என்பதோடு சிறாரின் அறிவாற்றல் திறன் விருத்திக்கு தடையாக அமையும் எனவும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
பிரான்சில் மூன்று வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் திரைகளை பார்ப்பதற்கு அனுமதி வழங்கப்படக்கூடாது எனவும், மூன்று முதல் ஆறு வயது வரையிலானோர் எப்போதாவது திரைகளை வயது வந்தவர் ஒருவரின் கண்காணிப்பின் கீழ் பார்க்கலாம் எனவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கூடங்களிலும் வீடுகளிலும் சிறார் திரைகள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கணினி, தொலைக்காட்சி, திறன்பேசி போன்றவற்றின் திரைகளை பார்ப்பது சிறுவர்களின் ஆரோக்கியம் மற்றும் அவர்களுடைய புலமைசார் அறிவுத்திறனை சேதப்படுத்துவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாகவே சிறுவர்கள் இத்தகைய திரைகளுக்கு முன்னால் இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என ஆய்வாளர்கள் வலியுறுத்துகின்றனர். வீட்டிலும் பள்ளிக்கூடங்களிலும் திறன்பேசி, கணினி உள்ளிட்ட சாதனங்கள் பயன்படுத்துவதனை தடை செய்ய வேண்டும் என பிரான்ஸ் மருத்துவ சமூகங்கள் வலியுறுத்தி வருகின்றன. பொதுவாக திறன்பேசி உள்ளிட்ட திரைகள் தொடர்பான தொழில்நுட்பம் மற்றும் அவற்றினூடாக பார்க்கப்படும் விடயங்களின் உள்ளடக்கம் என்பன சிறுவர்களின் மூளை வளர்ச்சியை மிக மோசமாக பாதிக்கின்றன என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த திரைகள் வழியாக பார்க்கப்படும் கல்விசார் நிகழ்ச்சிகள் அல்லது கல்விசார் விடயங்களாக இருந்தாலும் அவற்றை பார்ப்பது ஆபத்துகளை விளைவிக்கும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது திரைகள் மட்டுமன்றி திரைகளின் உள்ளடக்கங்கள் ஆக்கபூர்வமான விடயங்களை தழுவியதாக இருந்தாலும் அவை ஆரோக்கிய கேடுகளை விளைவிக்கும் என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். வளர்ந்தவர்களின் தேவைகளுக்கும் சிறுவர்களின் தேவைகளுக்கும் இடையில் பாரிய இடைவெளி காணப்படுவதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பாலர் பள்ளிகளுக்கு செல்ல தொடங்க முன்னரே சிறார்கள் திரைகளை பயன்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் தொடர்பில் சுகாதார பணியாளர்கள் மற்றும் பாலர் பள்ளிக்கூட ஆசிரியர்கள் போன்றவர்கள் சிறார்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் நன்கு அவதானித்துள்ளனர். சில பாலர் பள்ளிகளில் சேரும் சிறார்களின் மொழி அறிவு தாமதமாவதாகவும் அவர்களுக்கு கவனக்குறைவு காணப்படுவதாகவும் நினைவாற்றல் குறைவாக காணப்படுவதாகவும் நரம்பியல் பிரச்சினைகள் ஏற்படுவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. அதிக அளவில் கணினி அல்லது திறன்பேசி திரைகளை பார்க்கும் சிறார்கள் சமூக மற்றும் உணர்வு சார்பாக வளர்ச்சியில் பின்தங்குவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பிரச்சினை அனைத்து சமூகங்களை சார்ந்தவர்களிடமும் கூடுதல் அளவில் தாக்கத்தை செலுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் வசதி குறைந்த சமூகங்களுக்கிடையில் இந்த நிலை மோசமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கணினி, திறன்பேசி, தொலைக்காட்சி திரைகளின் முன்னிலையில் நேரத்தை விரயம் செய்வதை விடவும் வேறு மாற்று வழிகளை பயன்படுத்துவது உடல் மற்றும் உள ஆரோக்கியத்தை திடப்படுத்தும் என ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
குறிப்பாக வாசித்தல், சதுரங்கம் போன்ற விளையாட்டுகள், அதாவது போர்ட் கேம்ஸ், வெளியில் விளையாடும் விளையாட்டுகள், உடற்பயிற்சிகள், ஆக்கத்திறன் வெளிப்பாடு, கலை நிகழ்வுகள் உள்ளிட்ட விடயங்களில் சிறார்களை ஊக்கப்படுத்துவது சாலச் சிறந்தது என ஆய்வாளர்கள் பரிந்துரைக்கின்றனர். ஆறு வயதுக்கும் குறைந்த சிறுவர்கள் பெரியவர்களின் உதவியின்றி தெருவை கடப்பதற்கு யாரும் அனுமதிப்பதில்லை அல்லவா? அதே போன்று இந்த திரைகளில் நீண்ட நேரத்தை செலவிடுவதனை எவ்வாறு அனுமதிக்க முடியும்? அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் புலமைசார் அறிவு எதிர்காலம் என்பவற்றை பாதிக்கக்கூடிய இந்த திரைகளை பயன்படுத்த ஏன் அனுமதிக்கப்படுகின்றார்கள் என்று ஆய்வாளர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். கடந்த ஆண்டில் பிரான்சின் அதிபர் எமானுவேல் மேக்ரோனின் பரிந்துரைக்கு அமைய நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவின் ஆய்வுகள் மூலம் மூன்று முதல் ஆறு வயதான சிறார்கள் நாள்தோறும் சராசரியாக ஒரு மணித்தியாலம் நாற்பத்தி ஏழு நிமிடம் இந்த திரைகளின் எதிரில் கழிக்கின்றனர் என தெரிய வந்துள்ளது. இந்த கரிசனைகளுக்கு மத்தியில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும் என பிரான்சின் முன்னாள் பிரதமர் கேப்ரியல் ஆட்டல் பரிந்துரை செய்திருந்தார். மேலும் பதினைந்து முதல் பதினெட்டு வயது வரையிலானோர் இரவு பத்து மணியின் பின்னர் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் பரிந்துரைத்திருந்தார். இவ்வாறு கணினி, தொலைக்காட்சி, திறன்பேசி திரைகள் பயன்பாடு சிறுவர் உலகையே பேரழிவுக்குள் கொண்டு செல்கின்றது என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். மாற்று வழிகளை பயன்படுத்துதல் மற்றும் காத்திரமான முறையில் சிறுவர்களுக்கு இந்த திரைகளினால் ஏற்படக்கூடிய தீங்குகளை தெளிவூட்டல் போன்றவற்றின் மூலம் ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து பாதுகாத்து உடல் உள நலம் மிகுந்த எதிர்கால தலைமுறைகளை உருவாக்குவதற்கு அனைத்து தரப்புகளும் முனைப்போடு செயற்பட வேண்டும். கடந்த நவம்பரில் ஆஸ்திரேலியா பதினாறு வயதுக்கு உட்பட்டோர் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை தடை செய்து சட்டம் நிறைவேற்றியுள்ளது. சட்டத்தை மீறும் சமூக வலைதளங்கள் மீது ஐம்பது மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் வரையில் தண்டம் விதிப்பதற்கும் வருகின்ற டிசம்பரில் நடைமுறைக்கு வரவுள்ள இந்த சட்டத்தில் இடமுண்டு. ஆஸ்திரேலிய அரசின் இந்த தடை முயற்சி அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் உலகத்திலேயே முன்னோடியானது என பாராட்டப்படுகின்றது. எனினும் இந்த சட்டம் அவசர அவசரமாக நிறைவேற்றப்பட்டதாக மாற்றுப்பாலின சமூகங்கள், உள ஆரோக்கியம் தொடர்பான தரப்புகள் என்பன விமர்சனங்களை வெளியிட்டிருந்தன. இந்த சட்டம் மூலம் தொடர்பில் ஏறத்தாழ பதினையாயிரம் முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் அவற்றை உதாசீனம் செய்து ஒரே நாளில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது என குற்றம் சுமத்தப்பட்டது. ஆஸ்திரேலிய அரசாங்கம் இத்தடை குறித்த சட்டம் தொடர்பில் பின்வாங்காது என உறுதியாக அறிவித்துள்ளது. ஆனால் சமூக ஊடக நிறுவனங்களின் ஒத்துழைக்கும் முனைப்பும் அரசின் தெளிவான நடைமுறையும் இன்றி இந்த திட்டம் சரியான முறையில் நடைமுறைக்கு வருமா என்பது இன்னமும் கேள்விக்குறியாகவே உள்ளது.
இதேவேளை வன்முறை உள்ளடக்கம் மற்றும் இணைய வழியிலான மிரட்டல்கள், துன்புறுத்தல்கள் போன்ற தீங்குகளிலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் முயற்சியாக பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்ய நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் யோசனை ஒன்றை முன்மொழிந்துள்ளார். சமூக ஊடக நிறுவனங்கள் பயனர்கள் ஒரு கணக்கை உருவாக்க அனுமதிப்பதற்கு முன்பு பயனர்கள் குறைந்தது பதினாறு வயதுடையவர்களா என்பதை சரிபார்க்க கட்டாயப்படுத்தும். இல்லையெனில் அவ்வாறான நிறுவனங்கள் மீது இரண்டு மில்லியன் நியூசிலாந்து டாலர் அல்லது ஒன்று புள்ளி ஆறு ஐந்து மில்லியன் கனடிய டாலர் வரை தண்டம் விதிக்கப்படும் வகையில் சட்டம் உருவாக்கப்படும் என நியூசிலாந்து பிரதமர் தெரிவித்துள்ளார். இணைய வழியிலும் பல சமூக ஊடகங்களிலுமிருந்து நல்ல விடயங்கள் காணப்பட்டாலும் அவை எப்போதும் இளைஞர்களுக்கு பாதுகாப்பான இடமாக அமையப்பெறாது எனவும், மேலும் சமூக பொறுப்போடு செயற்பட வேண்டிய கடப்பாடு தொழில்நுட்ப நிறுவனங்களை சாரும் எனவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். இந்த புதிய சட்டமானது எமது எதிர்கால தலைமுறையான குழந்தைகளை பாதுகாப்பது பற்றியது எனவும், நமது குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதில் சமூக ஊடக நிறுவனங்கள் தங்கள் பங்கை வகிக்கின்றன என்பதை உறுதி செய்வது பற்றியது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இணைய வழியிலான மிரட்டல்கள், வன்முறையானதும் பொருந்தாத உள்ளடக்கத்துக்குள் தள்ளப்படுதல், சமூக ஊடகங்களுக்கு அடிமையாதல் மற்றும் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாதல் உள்ளிட்ட பிரச்சனைகளை குறித்து பெற்றோரும் ஆசிரியர்களும் தமது கவனத்துக்கு கொண்டு வந்ததாக பிரதமர் மேலும் தெரிவித்தார். இணைய பொதுவெளியில், குறிப்பாக சமூக ஊடகங்களில் தமது பிள்ளைகள் மீது ஏற்படுத்தும் தாக்கங்கள் தொடர்பில் பெற்றோர் மிகுந்த கரிசனை கொண்டிருப்பதாகவும் அவர்கள் தொடர்ந்தும் எம்மிடம் இது பற்றி பேசி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் அவர்கள் சமூக ஊடகங்களுக்கான அணுகலை நிர்வகிப்பதில் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக முறையிடுகின்றனர் எனவும் பிரதமர் தெரிவித்தார். நியூசிலாந்தில் சமூக ஊடக தளங்களுக்கு சட்டபூர்வமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய வயது சரிபார்ப்பு நடவடிக்கை எதுவும் இல்லை என இந்த உத்தேச சட்ட வரைவினை சமர்ப்பித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கேத்ரின் ஒயிட் தெரிவித்தார். குறித்த உத்தேச சட்ட வரைவு தங்கள் குழந்தைகளின் இணைய பயன்பாட்டை மேற்பார்வையிடுவதற்கு குடும்பங்களுக்கு உதவும் சிறந்த வழிமுறையாக இருக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டார். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான உலகளாவிய முயற்சிகளில் முன்னணியில் இருக்கும் ஆஸ்திரேலியாவில் முன்மொழியப்பட்ட தடையை நெருக்கமான முன்மாதிரியாக கொண்டு இந்த உத்தேச வரைவு உருவாக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிறுவர்கள் திறன்பேசியை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் உலவுவதை தடுக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன்களை பயன்படுத்தும் சிறார்கள் இவ்வாறு சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் போது அதனை கட்டுப்படுத்தக்கூடிய தொழில்நுட்ப ஆற்றலோடு தமது தயாரிப்புகள் உருவாக்கப்படும் என ஆப்பிள் நிறுவனம் அறிவித்துள்ளது.
இந்த ஆண்டில் ஆப்பிள் நிறுவனம் வயதினை அடிப்படையாக கொண்டு செயலிகளை பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்ய திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன், ஐபேட் சாதனங்களில் இந்த புதிய தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. செயலிகளை வடிவமைக்கும் மென்பொருள் பொறியியலாளர்கள் சிறுவர் பயனாளி ஒருவர் பெற்றோரின் அனுமதியோடு செயலிகளை பயன்படுத்தக்கூடிய வகையில் அவற்றை வடிவமைத்துக் கொள்ள முடியும் என கூறுகின்றனர். இந்த தொழில்நுட்பம் அதனூடாக சமூக வலைதள செயலியை பயன்படுத்துபவர் பதினெட்டு வயதுக்கு குறைந்தவரா, பதினாறு வயதுக்கு குறைந்தவரா அல்லது பதிமூன்று வயதுக்கு குறைந்தவரா என்பதை செயலிக்கு அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வயது அடிப்படையை கொண்டு செயலி பயனரை அடையாளம் கண்டு செயலியை பயன்படுத்த அனுமதிப்பதா அல்லது தடை செய்வதா என்பதை நிர்ணயம் செய்ய முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. பெற்றோர் தங்களது பிள்ளைகளின் வயது தொடர்பான தகவல்களை உள்ளீடு செய்து வைப்பதன் மூலம் இந்த தொழில்நுட்பத்தை துல்லியமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என ஆப்பிள் நிறுவனம் தெரிவிக்கின்றது. பெற்றோர் பிள்ளைகளின் வயது எல்லையை ஆப்பிள் சாதனங்களில் சரியாக குறிப்பிட வேண்டும். சிறுவர்களின் உண்மையான வயது மற்றும் பிறந்த நாள் போன்ற விவரங்களை செயலி உருவாக்கிய தரப்பினரோடு ஆப்பிள் நிறுவனம் பகிர்ந்து கொள்ளாது என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஆப்பிள் நிறுவனத்தின் ஆப் ஸ்டோர்களில் இரண்டு வகையான வயது கட்டுப்பாட்டு பிரிவுகள் காணப்படுகின்றன. பன்னிரண்டு வயதுக்கு மேல், பதினேழு வயதுக்கு மேல் என்ற இரண்டு வயது வகையீடுகள் காணப்படுகின்றன. இந்த வகையீடு நான்கு வயதுக்கு மேல், பதிமூன்று வயதுக்கு மேல், பதினாறு வயதுக்கு மேல், பதினெட்டு வயதுக்கு மேல் என நான்கு வகையீடுகளாக விரிவாக்கப்பட உள்ளது. சூதாட்டம், மதுபானம், புகையிலை, போதைப்பொருள், பாலியல் சார்பான உள்ளடக்கங்கள் அல்லது ஆபாசமான உள்ளடக்கங்கள் அல்லது வன்முறை சார் உள்ளடக்கங்கள் என்பன தொடர்பில் கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு இந்த தொழில்நுட்பம் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூகுள் இந்த மாதம் அமெரிக்காவில் இயந்திர கற்றல் அடிப்படையிலான வயது மதிப்பீட்டு மாதிரியை சோதிக்க தொடங்கும் என ஏற்கனவே அறிவித்திருந்தது. ஒரு பயனர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவரா அல்லது அதற்கு மேற்பட்டவரா என்பதை மதிப்பிடுவதற்கும் காலப்போக்கில் மேலும் ஏனைய நாடுகளுக்கும் இந்த தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்வதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் சில நாடுகளில் முன்னெடுக்கப்பட்டு வந்த போதிலும் அவற்றை நடைமுறை சாத்தியப்படுத்துவதற்கு தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகவும் இன்றியமையாத ஏதுக்களில் ஒன்றாக அமைய பெற்றுள்ளது. இலாப நோக்கத்தை புறந்தள்ளி எதிர்கால மானுட சமூகத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இந்த தொழில்நுட்ப நிறுவனங்களும் இணைந்து சிறுவர்கள் திரைகளில் மூழ்கி வாழ்க்கையில் தத்தளிப்பதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே நம் அனைவரதும் வேண்டுகோளாக அமைந்துள்ளது. நன்றி.